இ கம்ஃபர்ட்டா காணும் அல்லது என்ன கையில சாட்சா பசது ஆகியும் அங்கே அப்போ அதுக்கேஷன் இது ஞான நாட் என்ன ஓஃபீஸில் போயிட்டு அப்படினு ஆஹ் வைட்டா திருப்பி ஜிப் கைட்டு அவங்க

சேர்ந்து ஓர்சினிஸ் சாண்ட இது பச்சை லாக்கும் இன்னும் ரெண்டு சீக்கிரத்தி பாவ சில பக்கிது குட்டி ஃபேஸ் வாஷ் ஃபேஸ் வாஷ் எந்த வாங்கிட்டு இன்னது அலர்ஜி அந்த பிரச்சனும் டெக்ராதா கொஞ்சம்